வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு வளர்பிறை சதுர்த்தி திதியில் பிறந்தவர்களின் குணங்கள். பிரதமையை பார்த்தோம், துதியை பார்த்தோம், திருதியை பார்த்தோம். இன்னைக்கு சதுர்த்தியை பார்க்க போகிறோம். வளர்பிறை சதுர்த்தியில் பிறந்தவர்களின் குணங்கள். வருந்தத்தக்க செயல்கள் புரிபவன், நன்னடத்தை அற்றவன், பழுதான நகங்கள் உடையவன், மந்திரம் தந்திரம் அறிந்தவன், முரடன். இதுவே வளர்பிறை சதுர்த்தி திதியில் பிறந்தவர்களுக்கான குணங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க, அனைவரது வாழ்வும் சிறக்கட்டும், அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.